அஸ்லாம் வரமத்துல்லா வரகேத் அலஹமதுல அன்பார்ந்த மாணவர்களே அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி சில நிமிடங்களை நம்முடைய வாழ்க்கையில் நாம் செலவு செய்கின்றோம் அப்படியான நம்முடைய கிதாபான புத்தகமான மூன்று அடிப்படைகள் என்ற அந்த புத்தகத்தினுடைய கடைசியில் போன வகுப்பில் நம் நிறுத்தினது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் ஒவ்வொரு முஸ்லிமான ஆணும் பெண்ணும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதாக நம்முடைய ஆசிரியர் முகமது பின் அப்துல் வஹாப் கூறினார் அதில் முதலாவது வந்து தௌஹீது ருபூபியாவை பற்றி அல்லாஹாவை அவனுடைய செயலில் ஒருமைப்படுத்துதல் அவன் ஒருத்தன் தான் படைப்பாளர் அவனுடைய ஒரு அவன் அவன் மட்டும்தான் நம்மளுக்கு ரசிக்கக்கூடியவன் உணவளிக்கக்கூடியவன் இப்படி அவனுக்குன்னு தனித்துவம் மிக்க அந்த செயல்கள் இருக்கின்றதே அதில் அவனை ஒருமைப்படுத்துதல் என்ற விஷயத்தை பார்த்தோம் அதற்கு வந்து அதுக்கப்புறம் ரசூல் சல்லாஹூ அலிவசல்லாம் வெறுமனே நம்மளை வந்து விட்டுவிடல ரசூலை அனுப்பினான் அந்த ரசூலை பின்பற்றக்கூடியவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள் நிராகரிக்கக்கூடியவர்கள் நரகம் நுழைவார்கள் அதற்கு உதாரணமாக நபி மூசா அலி இஸ்லாம் அவர்களை ஃபிரானுடைய சமுதாயத்திற்கு அல்லாஹ் சுபஹானுத் தாலா அனுப்பினான் சூரத்துல் முசம்பி அல்லா சொல்கிறான் ஆனால் அவர்கள் என்ன பண்ணாங்க அதை நிராகரித்தார்கள் என்று அல்லாஹ் சுபஹானு தாலா சொன்னான் என்பதாக நம்ம முடித்தோம் இன்றைய வகுப்பில் இரண்டாவது விஷயம் என்ன தெரிஞ்சு கொள்ள வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவஹீது உலூஹியாவை பற்றி ஏற்கனவே நம்ம இதை பற்றி ஒரு லேஸாக பேசணும் இங்கே என்னென்னு பார்த்தீங்கன்னா தவஹீது உலூஹியா என்ன சொல்கிறாங்க தொஹிது உலூஹியா என்னன்னு சொன்னோம் அல்லாஹை அவனுடைய வணக்க வழிபாடுகளில் ஒருமைப்படுத்துதல் என்ன வணக்க வழிபாடுங்கன்னா என்ன அர்த்தங்க வணக்க வழிபாடுன்னா என்ன இபாத வணக்க வழிபாடுகள் அதுக்கு என்ன டெஃபினேஷன் கொடுக்கலாம் வரையறை வரையறை என்பது அழகான வரையறை கொடுக்குறாங்க உலமாக்கள் அதாவது என்னென்ன விஷயங்கள் அல்லாஹுக்கு பிடித்தமானதோ அல்லாஹுடைய கட்டளையோ அல்லாஹை கொள்ள விஷயமாக இருக்கின்றதோ அது அனைத்துமே இபாதா வணக்க வழிபாடு அது வந்து உடல் சார்ந்த வணக்கங்களாக இருக்கட்டும் எப்படி நம்முடைய தொழுகை நோன்பு ஹஜ்ஜு இதெல்லாம் உடல் சார்ந்த அதே போல் பொருளாதார சார்ந்த இபாதத்தாக இருக்கட்டும் சதகா ஹஜ் அதில் வரும் ஜகாத் சரியா அது போக வந்து பார்த்திங்கன்னா வாயளவில் சொல்லக்கூடிய திக்கிறதும் அதுவும் தான் நம்ம செய்யக்கூடிய குரான் திலாவா வாக்கள் இதெல்லாமே அதே போல் மனதளவில் செய்யக்கூடிய இபாதாவும் இருக்கின்றது அல்லாஹின் தவக்குள் வைத்தல் இது எல்லாத்தையும் நம்ம அல்லாஹின் வந்து ஒருமைப்படுத்தணும் அல்லாஹுக்கு மட்டும்தான் கொடுக்கணும் அதை வந்து வேறு யாருக்காவது நம்ம கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அல்லா அல்லாதவர்களுக்கு என்னாகும் அது வந்து நம்ம அல்லாஹுக்கு இணைய வைத்துடும் வரும் அதுதான் சொல்கிறாங்க ஒருபோதும் அவன் பொருந்திக்கொள்ள மாட்டான் எதை அவனுக்கு நிகராக இணையாக ஏதாவது ஒன்றை இபாதத்தில் எடுத்துக்கொள்வது யாரையாவது ஏதாவது அவனுக்கு நிகராக இபாதத்தில் எடுத்துக்கொள்வது அதாவது அவனையும் தொழுவது வேறு ஒருத்தனையும் தொழுவது வேறு ஒரு படைப்பையும் தொழுவது அது என்ன வேணாலும் இருக்கலாம் புரியுதா ல மலகுன் முக்கரபன் அதற்கு இன்னும் அழகான முறையில் சொல்கிறாரு ல மலகுன் முக்கரபன் அது வந்து அல்லாஹ்வுடைய நெருக்கமான ஒரு மலக்காக இருந்தாலும் சரி அந்த இணை அந்த இணையின் எப்படிப்பட்ட இணையை அல்லாஹுக்கு நெருக்கமான ஜிபிரி அலிஸ்லாம் அவர்களாக இருந்தாலும் சரி அவர்களை வணங்க முடியாது வல நபியும் முர்சலூன் அதே போல அல்லாஹ் அனுப்பப்பட்ட ஒரு நபியாக இருந்தாலும் சரி அல்லாஹுக்கு பிடித்தமான நபி நபி சொல்லா அலி சலாம் அவர்களாக இருந்தாலும் சரி நீங்கள் அவர்களுக்கு இபாதத்தை செலுத்த முடியாது அப்போ இப்படிப்பட்டவர்களுக்கே அல்லாஹுடைய சிறந்த படைப்புக்கே அல்லாஹுடைய இபாதத்தை நம்ம ஷேர் பண்ண முடியாது சேர்க்க முடியாது என்பதாக இருந்தால் அப்போது மற்றவைகள்லாம் என்ன சிந்தித்து பார்க்க வேண்டும் அது கற்களாக இருக்கட்டும் சிலைகளாக இருக்கட்டும் படைப்பாக இருக்கட்டும் செடியாக இருக்கட்டும் கூடிய சூரியன் சந்திரன் எதுக்குமே நம்ம என்ன பண்ண முடியாது அவனுக்கு இணையாக அவனுடைய விவாதத்தை செய்யக்கூடாது அவனுக்கு மட்டும் நான் செய்ய வேண்டும் இது நம்ம இரண்டாவதாக நம்மளுடைய ஆசிரியர் கூறுகின்றார்

வேறு யாரையாவது அல்லாஹோடு வேறு யாரையாவது நீங்கள் சேர்த்து இபாதத் செய்யாதீர்கள் துவா கேட்காதீர்கள் பிரார்த்தனை செய்யாதீர்கள் என்று அல்லா சுபஹான ஒத்தால் நமக்கு கட்டளை அடிக்கணும் அல்லாஹோடைய கட்டளை நமக்கு கடமை விளங்கணும் நல்லா விளங்கணும் அல்லாஹ் ஒரு விஷயத்தை கட்டளையாக சொல்கிறேன்னா அது நம்மளுக்கு கடமை அர்த்தம் வாஜிப் என்ற அர்த்தம் எல்லாம் என்ன சொல்கிறான் எனக்கு இணையாக என்னோடு சேர்த்து யாரையுமே நீங்கள் வணங்காதீங்க இபாதத் செய்யாதீங்க பிரார்த்தனை செய்யாதீங்க என்று அல்லா சொன்னால் சொன்னா கட்டுப்பட வேண்டுமா இல்லையா அப்போ தெது என்ற வார்த்தைக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கின்ற அதாவது இபாதத்தை எல்லா இபாதத்தும் அதில் எல்லா எல்லாத்தையும் உள்ளம் சார்ந்த இபாதத்தை அடங்கும் அதே போல சொல் சார்ந்த இபாதத்தும் அடங்கும் செயல் சார்ந்த இபாதத்தை அடங்கும் பொருளாதார சார்ந்த இபாதத்துகளும் அடங்கும் விளங்குதா அப்போ இது வந்து ரெண்டாவது விஷயம் புரிஞ்சுக்கணும் மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அதாவது யார் ஒருவர் நபி சொல்லா அலி அவர்களை பின்பற்றி கீழ்படிந்து அவருக்கு மேலும் அல்லாஹாவை ஒருமைப்படுத்திவிட்டு இருந்தாரோ யார் அல்லாஹை ஒருமைப்படுத்துகின்றார் நபி சொல்லா அலிஸ்லம் அவர்கள் கீழ்படுகின்றார் முகமது ரசோல் அல்லா இது போக அப்படி இருந்தா அவங்களுக்கு என்ன இல்லையா அவர்களுக்கு என்ன தருமா இல்லை அவங்களுக்கு என்ன அலவுட் இல்லை என்ன அனுமதி இல்லை தெரியுமா அல்லாஹை எதிர்த்து அல்லாஹுக்கு மாறு செய்யக்கூடிய அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய அப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் அவர்கள் நேசிக்கக்கூடாது யார் நேசிக்கக்கூடாது யார் அல்லாஹை ஒருமைப்படுத்தி நபி அவர்களுக்கு கீழ்ப்படிந்து இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவங்களுக்கு என்ன அனுமதி இல்லை அல்லாஹை எதிர்க்கக்கூடிய இணைய வைக்கக்கூடிய அல்லாஹுக்கு எதிரியான அந்த மக்கள் அவர்களை நேசிப்பதற்கு அனுமதி இல்லை புரியுதா அல்லாஹும் அல்லாஹுடைய நிராகரிக்கிறாங்களே நம்ம நேசிக்கவே கூடாது நண்பர்களாக எடுத்துக்கொள்ள எடுத்துக்கொள்ளக்கூடாது அக்ரப் அவர்கள் மிக நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் சரி அவர்கள் இப்படிப்பட்ட சொந்தமாக இருந்தாலும் நெருங்கிய அதாவது பெற்றோர்களாக சரி காப்பாற்றணும் சில பேருக்கு பெற்றோர்கள் காஃபியர்களாக இருப்பாங்க அல்லா காப்பாற்று சில பேர் பிள்ளைகளுக்கு காசிரர்களாக இருப்பாங்க அதெல்லாம் நம்மளுக்கு இப்படி கொடுக்கல இல்லா அப்போது அப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி அவர்களை நீங்கள் நேசிக்கவும் முடியாது எம்பி சல்லாசம் ஊர்தான் எடுத்துக்கொள்ளுங்க அவருடைய தாய் தந்தை சிறு இறந்துட்டாங்க ஆனால் அவருக்கு நெருக்கமான ஒருத்தன் நபர் யார் இருந்தால் அவருடைய சிறிய தந்தை அபூதா எல்லாமே பண்ணாங்க அவங்களுக்கு எல்லா விதமான பண்ணாங்க ஆனால் கெளிமா சொல்லலை ஷஹாதா சொல்லலை ஹிதாயத் அவங்க எல்லாம் கொடுக்கல அவர்களை அவர்களுக்கு என்ன பண்ணாங்க அவங்க கடைசி மூச்சு வரைக்கும் அவன் தவா பண்ணாங்க ஆனால் அவங்க ஏற்றுக்கொள்ளலை அவங்களுக்காக என்ன சொன்னாங்க இறந்து போனதுக்கப்புறம் உங்களுக்காண்டி நான் பாமணிப்பு கேட்பேன்னு சொன்னாங்க அல்லா உடனே வசனம் திறக்கிறான் நீங்கள் அவர்களுக்காக வேண்டி இணை வைப்ப இணை வைத்தவர்களுக்கு நீங்கள் பா மன்னிப்பு கேட்கவே முடியாது கேட்கக்கூடாது அவர்கள் நெருங்கிய சொந்தமாக இருந்தாலும் சரி அது நபியாக இருந்தாலும் அவர்களுக்கும் அந்த அனுமதி இல்லை என்று அல்லாஸ் மஹான் சுரத்து தோபால சொல்கிறான் தான் இங்கே சொல்கிறான் அல்லாஸ் மஹானூத்தாள அது மூணாவது விஷயமாக நம்முடைய ஆசிரியர் என சொல்றது இங்கே பதிவு செய்கிறார் மூணாவது விஷயமாக அப்போது அதற்கு ஆதாரமாக ஒரு நீண்ட வசனம் இருக்கின்றது என்ன வசனம் சூரத்துல் முஜாதில் இருக்கக்கூடிய ஒரு வசனம் ஐம்பத்தி ரெண்டு பதினெட்டு அந்த வசனத்தினுடைய அழகான ஒரு விளக்கத்தை இன்ஷால்லா நம்ம வந்து அடுத்த வகுப்பில் பார்ப்போம் இங்க வந்து ஒரு சுருக்கமான விஷயம் சொல்லிடுறேன் அந்த மூன்று விஷயங்கள் ஒவ்வொரு நபர்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய மூன்று விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முதலாவது அவனுடைய ருபூபிய அல்லாத நம்ம படித்தான் தான் வெறுமனை விடலை ரசூல் சிலத்தை அனுப்புனா யார் அவர்களை பின்பற்றுகிறார்களோ சொர்க்கம் நிராகரிக்கலாகும் நரகம் அதே போல இரண்டாவது விஷயம் என்னது அவனுக்கு இணை வைப்பதை அல்லா ஒருபோதும் கொள்ள மாட்டான் அது யாராக இருந்தாலும் சரி மலக்கா இருந்தாலும் சரி நபியாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு இவர்களை இணை வைக்க இணை வைக்கக்கூடாது கூடாது யாரை இணை வைக்கக்கூடாது கூடாது என்பதை அல்லா திட்டவட்டமாக அந்த வசனத்தோடு நம்மளுக்கு வந்து ஆதாரத்தை சொல்லியிருக்கின்றார் மூன்றாவதாக என்ன சொன்னாங்க அல்லாஹ் அல்லாஹுடைய ரசூலையும் நிராகரிக்கக்கூடியவர்கள் எதிரிகளாக பார்க்கக்கூடியவர்களை நம்ம நேசிக்கவே கூடாது நண்பர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது இன்னமல் முப் மீனும் எஹ்வா முன்கள் யார் அவர்கள் தான் சகோதரர்கள் ஒருத்தர் நம்ம நேசிக்கணும்னா அவர் முஸ்லீமாக இருக்கணும் கிரைட்டீரியா முஸ்லீமாக இருக்கணும் அப்போ நம்ம என்ன சொல்ல முடியாதுன்னா ஒரு காஃபியில் என்ன பண்ண முடியாது நம்மளுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லக்கூடாது ஆனால் இஸ்லாம் என்ன சொல்லலை அவங்களை வெறுக்க சொல்லலை அதான் அவங்களுக்கு வந்து இதாயத்து பண்ணலாம் தாவா செய்யலாம் அன்றாட நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அவர்களோடு நல்ல ஒரு மனிதநேயத்தோடு இருந்துக்கலாம் அதெல்லாம் என் அனுமதி உண்டு ஆனால் அவர்களை நண்பர்களாக எடுத்துக்கொள்ள முடியாது இதை வந்து நல்ல மனதில் பதியவீங்க வாரக்குல்லா ஹஃபீக்கும் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வர